அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் வந்து பார்த்தாகணும். என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு முக்கியமான நபர். அவர் இன்னைக்கு மாலத்தீவினுடைய பிரசிடென்ட் முய்சு அவர்களை மாலத்தீவில், அதனுடைய கேபிட்டல் மாலையில் இன்னைக்கு சந்தித்து பேச போகிறார். ஒரு முக்கியமான விஷயமா வந்து இது அமைய போகுது நண்பர்களே. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையில பெரிய அளவுக்கு உரசல்கள் இருந்தது. முய்சு வந்து இந்தியாவுக்கு எதிராக பெரிய அளவுக்கு செயல்பட்டார். ஆனால் அதற்கு அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக கொஞ்சம் சுச்சுவேஷன் மாறுற மாதிரி வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் பிரச்சனை வந்து தணிகிற மாதிரி வந்துட்டு இருக்கு. மே மாதம் மாலத்தீவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு இந்தியாவுக்கு வந்துட்டு வந்தார். அதற்கு அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரினுடைய மோடி அவர்களினுடைய பதவியேற்பு விழாக்கு முய்சு வந்துட்டு வந்திருந்தார். ஜூன் மாதமே வந்துட்டு அவர் வந்து வந்தார். ஸோ அவங்க சைடில் இருந்து ரெண்டு முக்கியமான நபர்கள் வந்து வந்துட்டு போயிட்டாங்க. இப்போது அதனால நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்த ஸ்டெப்பை இனிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம சைட்லேருந்து ஒரு பெரிய விசிட் வந்து நடந்திருக்கு நண்பர்களே. ஒரு மூணு நாள் அரசுமுறை பயணம். மூணு நாள் அரசுமுறை பயணம் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா வந்துட்டு பார்க்கப்படும். நேற்று வெள்ளிக்கிழமை வந்துட்டு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து மாலத்தீவு வந்துட்டு போயிருக்கிறாரு. மாலத்தீவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு சந்தித்து நிறைய முக்கியமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாரு. நிறைய முக்கியமான அக்ரிமெண்ட்ஸும் வந்துட்டு கையெழுத்திடப்பட்டிருக்கு. இதில் குறிப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, யூபிஐ பேமெண்ட் சிஸ்டம் நம்ம இந்தியாவில் பண்ணுறோம்ல, ஸோ அந்த யூபிஐ பேமெண்ட் சிஸ்டமை மாலத்தீவில் இன்ட்ரடியூஸ் பண்ணுவதற்கு ஒரு ஒப்பந்தம் வந்து கையெழுத்திடப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அதனால் இந்தியன்ஸ் வந்து மாலத்தீவுக்கு போகிறப்ப வந்துட்டு பேமெண்ட்ஸை வந்து ஈஸியாக வந்துட்டு பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, மாலத்தீவுக்கு வந்துட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆறு கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸை வந்துட்டு வழங்கியிருக்கிறோம். அதை வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க ரெண்டு ஃபாரின் மினிஸ்டர்ஸும். ஸோ இப்படி இந்த சாஃப்ட் டிப்ளமசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சாஃப்ட் டிப்ளமசி அப்படின்னா அப்படியே அரவணைச்சு கொண்டு போகிறது. ஸோ அந்த விஷயத்தின் மூலமாக மீண்டும் மாலத்தீவை நம்மளுடைய வலைக்குள் கொண்டு வர்றதற்கு வந்துட்டு நம்ம நடவடிக்கை எடுத்து வந்துட்டு இருக்கிறோம். மாலத்தீவும் வந்துட்டு இப்போ கொஞ்சம் இணக்கமாக செயல்படுற மாதிரி வந்துட்டு தெரியுது, பார்க்குறப்போ வந்துட்டு அப்படி தெரியுது. இன்னைக்கு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் முய்சு அவர்களை சந்திக்கிறப்போ நிறைய முக்கியமான விஷயங்கள் டிஸ்கஸ் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. குறிப்பாக நம்மளுடைய செக்யூரிட்டி கன்சர்ன்ஸ், சீனானால நம்மளுக்கு வரக்கூடிய அந்த அச்சுறுத்தல், அதை வந்துட்டு நம்ம மாலத்தீவு கிட்ட ஆல்ரெடி வந்துட்டு சொல்லிட்டோம். பட் இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான தருணத்தில் மாலத்தீவுக்கு வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் பண்ணுறோம். ஸோ அந்த நேரத்தில் நம்ம உரிமையாக பெரிய அளவுக்கு அழுத்தத்தோட ஒரு சில விஷயத்தை வந்துட்டு சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதற்கு வந்துட்டு மியூசு எப்படி வந்துட்டு ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு, இதற்கு அடுத்து வந்துட்டு அவங்களுடைய மாலத்தீவினுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்க போகுது, ஏதாவது மாற்றம் இருக்க போதா அப்படின்றதெல்லாமே வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக வந்து இருக்கும் நண்பர்களே. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து சாஃப்ட் டிப்ளமசி அப்படின்றதான் ஒரு முக்கியமான ஒரு ஃபாரின் பாலிசியை வந்துட்டு கையில் வச்சிருக்கிறாங்க. ஸோ அதன் மூலமாக நிறைய இடங்களில் வெற்றியும் வந்துட்டு அவங்க கண்டிருக்கிறாங்க. அரவணைச்சு கொண்டு போகிறப்போ வந்துட்டு ஒரு சில மாற்றங்கள் அப்படின்றத வந்துட்டு ஏற்படும். உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு கோவம் அப்படின்றது மனசுக்குள்ள வந்துட்டு இருக்கும். என்ன அப்படின்னா, அந்த முய்சு அப்படின்ற ஆள் வந்துட்டு இந்தியாவுக்கு எதிராக நேரடியாக வந்துட்டு செயல்பட்டார். முதல்ல வந்துட்டு இந்தியாவுக்கு தான் ட்ரெடிஷ்னலாக வந்து ஃபாரின் விசிட், அவங்க நாட்டில் ஒரு பிரசிடென்ட் வந்தாங்கன்னா இந்தியாவுக்கு தான் வந்துட்டு வருவாங்க. அவர் வரல, சம்மந்தமே இல்லாமல் துருக்கிக்கு வந்துட்டு அவர் போனார். துருக்கியிலேருந்து ஆர்ம்டு ட்ரோன்ஸ் வந்துட்டு அவர் வாங்கினார். ஸோ எல்லாத்தையுமே பெரிய அளவுக்கு வந்துட்டு அவர் மாற்றம் செஞ்சார். சீனாவோட ரொம்ப க்ளோஸாக வந்துட்டு போனார். சீனாவினுடைய உளவு கப்பலுக்கு வந்துட்டு பெரிய அளவுக்கு இங்கே வந்து இடம் கொடுத்தாரு. அது இந்தியாவுக்கு பெரிய அச்சுறுத்தலாக வந்துட்டு இருந்தது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு அவர் பண்ணார். ஆனால் அவர்கிட்ட வந்துட்டு நம்ம ஏன் இணக்கமாக போகணும்?
ஏன் சாஃப்ட் டிப்ளமசி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு கோபம் இருக்கிறது வந்துட்டு எனக்கு தெரியுது. என்ன செய்வது, நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து இது ஒரு முக்கியமான விஷயம், இதை ஒரு பெரிய அளவுக்கு ஒரு வெப்பனாக வந்துட்டு அவங்க பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நம்மளோட நிறையா வந்துட்டு தெரியும். எனக்கே வந்துட்டு மியூசியம் மேலே செம்ம கோவம் தான், ஏன் நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து இந்த விஷயம்லாம் பண்ணணும் அவங்களுக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு தோணுது. பட் இருந்தாலும் what to two. இப்போ பாருங்கள், ஸ்ரீலங்கா வந்து இந்தியாவோட ஒரு க்ளோஸான ஒரு ஸ்பியரில் வந்துட்டு இருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி நிலைமை வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ வந்து எப்படி இருக்குது, ஒரு லாங் ரன் கடைசி வரைக்கும் நம்ம கூட வந்துட்டு இவங்க இருக்க போகிறாங்க அப்படின்ற அந்த ஒரு கோணத்தில் வந்துட்டு நம்ம பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ மாலத்தீவினுடைய பிரசிடென்ட் மியூசியா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போன மாதத்தோட இறுதியில் வந்து இந்தியாவுக்கு நன்றி தெரிவிச்சிருந்தார். என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட வந்து மாலத்தீவு கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் வந்து கடன் திருப்பி கொடுத்தாகணும். ஸோ அதை வந்து அவங்க திருப்பி செலுத்துவதில் ஒரு சில சலுகைகளை வந்துட்டு நம்ம வந்து வழங்கியிருந்தோம். ஸோ அதற்கு வந்துட்டு மியூசியம் வந்து நன்றி தெரிவிச்சிருந்தார். எனக்கு இந்த இந்தியா சீனா அந்த கோல்டு வார், அந்த சைலண்டாக நடக்கக்கூடிய அந்த ஒரு ரிவல் ரைவல்ரி மோதலை வந்து பயன்படுத்திக்கிட்டு இந்த ஸ்ரீலங்காவும் மாலத்தீவும் வந்துட்டு நல்லா குளிர் காயிறாங்களோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு எனக்கு ஒரு எண்ணம் வந்து இருந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்மளுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த போட்டினால சீனா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்யக்கூடிய விஷயம்னால, அப்புறம் வந்து சீனா வந்து இந்தியா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்யக்கூடிய இந்த விஷயம்னால மாலத்தீவும் ஸ்ரீலங்காவும் நல்லா பெனிஃபிட் ஆகிருக்கிறாங்க. இதில் ஸ்ரீலங்கா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பேராசை பிடிச்சி சீனா கிட்ட இருந்து நிறையா வாங்கிக்கணும், நிறையா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செஞ்ச அந்த விஷயத்தினால, ஓவர் ஆதாயம் தேடிக்கிட்டதுனால சீனா வந்து அவங்கள வச்சு வந்துட்டு செஞ்சுட்டாங்க. ஒரு பெரிய அளவுக்கு விஷயம் வந்து ஸ்ரீலங்காவுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். மாலத்தீவும் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு சீனா கிட்ட நெருங்கி போனாங்க, ரொம்ப ஆதாயம் தேடினாங்க அப்படின்னா அவங்களுக்கும் பேக் ஃபயர் ஆகிறதுக்கான அந்த வாய்ப்பு வந்து நிறையவே வந்துட்டு இருக்கு நண்பர்களே. பட் அந்த நேரத்தில் கூட வந்துட்டு பாருங்களேன், நம்ம வந்து அவங்க எப்படியோ எக்கடோ கெட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாம அந்த நேரத்துல நம்ம களத்தில் இறங்கி வந்துட்டு வேலை செய்கிறோம். ஸோ இந்தியாவினுடைய அந்த மைண்ட் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த நாடுகள்கிட்ட மட்டும் வந்துட்டு இல்லை, உலக லெவலில் வந்து நேரு அவர்கள் வந்துட்டு ஆரம்பிச்சு வச்சார். நான் அலைன்டு பாலிசி, ரொம்ப அமைதியை வந்துட்டு நம்ம விரும்பணும், பன்ஷீல், ஸோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு அவர் சொன்னார். ஸோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இந்தியாவினுடைய டிப்ளமசி வந்துட்டு பெரிய அளவுக்கு மாறலை அப்படின்னு தான் வந்துட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். மோடி கவர்மெண்ட் வந்ததற்கு அப்புறம் வந்து மாற்றம் அப்படின்றது இருக்குது, இருந்தாலும் ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் அப்படின்றது வந்துட்டு இல்லை. ஸோ அது வந்து எப்போ வரும், இல்லை இந்தியா வந்து அவங்களுடைய ஸ்டைல்லே வந்துட்டு செயல்படணுமா அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். இப்போ நான் அடுத்த ரொம்ப ஒரு முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் போயிடுறேன். என்ன அப்படின்னா Akash air defence system. So இப்போ இந்த ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து நிறையா பேர் உற்று நோக்கிட்டு இருக்கிறாங்க, நிறையா நாடுகள் வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணி வந்துட்டு பார்க்குறாங்க. இப்போ வந்து நம்ம அர்மீனியாவுக்கு இந்த ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து டெலிவர் பண்ண போகிறோம். அக்ரிமெண்ட் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்துட்டு போட்டாச்சு. கூடிய விரைவில் வந்து டெலிவரி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆகாஷ் மிசைல் சிஸ்டம்ஸ் வந்துட்டு அர்மீனியா இந்தியா கிட்ட வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்னுடைய மொத்த மதிப்பு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எழுநூற்றி இருபது மில்லியன் டாலர் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. சரி, இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் வந்துட்டு இது கிடையாது. இப்போ பிரேசில் வந்து இந்த ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பெரிய அளவுக்கு வந்து பார்த்து வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதத்தோட இறுதியில் பிரேசிலினுடைய முக்கியமான டெலிகேட்ஸ் இந்தியாவுக்கு வர்றாங்க. இதெல்லாம் வந்துட்டு நான் சொல்லிட்டேன். இப்போ என்ன செய்தி வந்திருக்கு அப்படின்னா, பிரேசில் வந்து இந்த ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ல நிறையா மாடிஃபிகேஷனை நாங்கள் பண்ணிக்கிறோம், உங்கள்கிட்ட இருந்து வாங்குற அந்த சிஸ்டமில் சென்சாரை வந்துட்டு நாங்கள் மாற்றிக்கிறோம், எங்களுடைய இண்டிஜினஸ் சென்சாரை வந்துட்டு நாங்கள் வந்து இண்டெக்ட் பண்ணிக்கிறோம், ரேடாரை வந்து நாங்கள் எங்களுடைய ரேடாரை வந்துட்டு வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு நம்மளுடைய அரசாங்கம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நீங்கள் இந்த ஒரிஜினல் வெர்ஷனை வச்சுக்கிறதுனா வந்து வச்சுக்கோங்க, நீங்கள் கான்ஃபிகரேஷனை வந்துட்டு மாற்றக்கூடாது. ஸோ அப்படின்னா வந்துட்டு நம்ம டீல் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய அரசாங்கம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பிரேசில் வந்து சீரியஸாக ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்துட்டு எவாலுவேட் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நாற்பது கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ளே வரக்கூடிய மல்டிபிள் டார்கெட்ஸை ஒரே நேரத்தில் இந்த மிசைல்ஸ்னால் ஆகாஷ் இதுலேருந்து வரக்கூடிய அந்த சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸ்னால் நியூட்ரலைஸ் பண்ண முடியும். பத்து டார்கெட்ஸை டிஃப்ரெண்ட் டார்கெட்ஸை வந்துட்டு அடித்து காலி பண்ண முடியும். அதனால இது ஒரு பொட்டன்ஷியல் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக வந்து நிறையா நாடுகளால் வந்து பார்க்கப்படுது. யூஏஇ, அப்புறம் பிரேசில், அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து, அப்புறம் வியட்நாம். ஸோ இவங்கெல்லாம் அது ஒரு முக்கியமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக எவாலுவேட் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பிரேசில் வந்து சீனாவினுடைய ஸ்கை டிராகன் ஃபிஃப்டி வாங்குறதா ஆகாஷ் வாங்குறதா அப்படின்னு சொல்லி தீவிரமாக ஆராய்ஞ்சு வந்து வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ நம்மளுடைய ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக அவங்க வாங்கினாங்க அப்படின்னா அது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், பிரேசில் வந்து ஒரு பெரிய சவுத் அமெரிக்கன் கண்ட்ரி, ஒரு பெரிய எக்கானமி இருக்கக்கூடிய ஒரு நாடு, பெரிய அளவுக்கு இந்தியா மாதிரினே வச்சுக்கலாமே, ரொம்ப ஒரு பவர்ஃபுல் ஸ்பாட்டில் வந்துட்டு அவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்க நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்துட்டு வாங்கினாங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் விக்டரி நம்மளுக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அர்மீனியா வந்து ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வாங்குறது வேற, பிரேசில் நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்துட்டு வாங்குறது வேற. பிரேசில் வாங்கினாங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் நிறையா மல்டிபிள் ஆர்டர்ஸ் வந்துட்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பார்ப்போம், பிரேசில் வந்து நிறையா சேஞ்சஸ் வந்துட்டு கேட்டிருக்கிறாங்க, நம்ம வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்கிறோம். என்ன நடக்குது அப்படின்ற வந்துட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். பங்களாதேஷினுடைய புதிய பிரைம் மினிஸ்டர் முகமது யூனிஸ் வந்து ஒரு விஷயம் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஒரு மாதிரி மிரட்டும் துணியில வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, பங்களாதேஷில் ஷேக் ஹசீனா ஆட்சி இருந்ததுனால தான் வந்து டெமோக்ரஸி அப்படின்ற செத்து போச்சு, அதனால தான் இப்போ இவ்வளோ பெரிய போராட்டம், இவ்வளோ பெரிய வன்முறையெல்லாம் வந்துட்டு வெடிச்சிருக்கு. ஸோ அதனால தான் மைனாரிட்டிஸ் வந்துட்டு தாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ மைனாரிட்டிஸ் வந்து இனிமேல் தாக்கப்பட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இனிமேல் வந்து ஜனநாயகம் வந்து பங்களாதேஷில் நிலைநிறுத்தப்படும், டெமோக்ரஸி அப்படின்றது வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவர் பேச்சில் ஒரு விஷயம் ரிப்பீட்டடாக தெரியுது. என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஹிந்துஸ், கிறிஸ்டியன்ஸ், புத்திஸ்ட், அகமதியாஸ் வந்துட்டு ரிப்பீட்டடாக தாக்கப்படுறாங்க அப்படின்றது நல்லா தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. அவரே வந்துட்டு சொல்லியிருந்தாரு, மைனாரிட்டிஸ் மேலே நீங்கள் தாக்குதல் நிகழ்த்துனீங்க அப்படின்னா நான் வந்து பதவி விலகிடுவேன் அப்படின்லாம் வந்துட்டு அவர் சொல்லியிருந்தார். ஸோ இப்போ அவர் மிரட்டும் துணியில் சொன்னது என்னன்னா, நான் என்ன வரல, பங்களாதேஷில் வந்து தொடர்ந்து பிரச்சனை நீடிச்சா பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு அது மிகப்பெரிய ஆபத்தாக போய் முடியும். குறிப்பாக இந்தியாவினுடைய அந்த வடகிழக்கு பகுதி, நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ், அங்கே அப்புறம் வந்து வெஸ்ட் பெங்கால், அப்புறம் மியான்மரில் வந்து பெரிய அளவுக்கு வந்துட்டு பிரச்சனை ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். ஸோ அதனால் எங்கள் நாட்டில் நடக்கக்கூடிய அந்த வயலன்ஸை குறைப்பதற்கு இந்தியாவினுடைய அந்த உதவி வந்து தேவை, நீங்கள் வந்து எங்கள் கூட அனுசரித்து செயல்படணும் அப்படின்ற மாதிரி இருக்குது இவர் சொல்லக்கூடிய அந்த விஷயம். ஸோ இவர் வந்து இப்போ இப்படி சொல்லியிருக்கிறாரு, கூடிய சீக்கிரம் வந்து எலெக்ஷன்ஸ் வந்துட்டு வரும் பங்களாதேஷில் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க.
இந்த நேரத்தில் ஷேக் ஹசீனா அவருடைய பையன் இப்போ வந்து இந்தியாவுக்கு தப்பிச்சு வந்தாங்கல்ல, ஸோ அவங்களுடைய பையன் சஜித் யூஎஸ்ல வந்துட்டு இருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பங்களாதேஷ்ல அமைதி அப்படின்றது தனிஞ்சு அமைதி அப்படின்றது வந்து திருப்பி எலெக்ஷன்ஸ் வந்துட்டு வரப்போகுது அப்படின்னா அந்த நேரத்தில் சூழ்நிலை சரியா இருந்தால் ஷேக் ஹசீனா திருப்பியும் வங்கதேசத்துக்கு வந்துட்டு போவாங்க. அவங்க வந்து இப்போ இந்தியாவில் தற்காலிகமாக தான் வந்துட்டு இருக்கிறாங்க, டைம் பீயிங் தான் வந்துட்டு அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ வந்து ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவில் இருப்பது வந்து ஒரு முக்கியமான விஷயமா வந்துட்டு பார்க்கப்படுது. நம்மளுடைய அரசாங்கமே நான் நினைக்கிறேன் ஷேக் ஹசீனா இந்தியாவில் இருப்பது வந்துட்டு பெரிய அளவுக்கு விரும்பலை. ஸோ அவங்க வந்து ஷேக் ஹசீனாவே யுனைடெட் கிங்டமுக்கு போகணும் அப்படின்னா வந்துட்டு ஒரு பிளான்ல வந்துட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம ஏன் அதை ஒரு முக்கியமான விஷயமா ஷேக் ஹசீனா இந்தியாவில் இருக்கிறத வந்துட்டு நம்ம பெரிய அளவுக்கு விரும்பலை அப்படின்னா, ஆல்ரெடி பங்களாதேஷில் ஷேக் ஹசீனாக்கு அகேன்ஸ்டாக வந்துட்டு ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்கனைசேஷனால் எதிர்கட்சிகளால் நிகழ்த்தப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் ஷேக் ஹசீனா வந்துட்டு இந்தியாவில் இருந்தாங்க அப்படின்னா ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவினுடைய ஒரு பப்பட்டு, இந்தியாவினுடைய செயல்படி தான் வந்துட்டு அவங்க செயல்ப சொல்படி தான் வந்துட்டு அவங்க செயல்படுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அதை வச்சு ஒரு ப்ரொபகேண்டா ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வரப்போகிற எலெக்ஷனில் வந்துட்டு ஷேக் ஹசீனா ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்க இந்தியாவிலேருந்து வந்துட்டு போகக்கூடாது, அவங்க ரொம்ப இண்டிபெண்ட்டு, அவங்கள யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல அப்படின்ற மாதிரியான ஒரு இமேஜை வந்துட்டு அவங்க காட்டிக்கணும். நம்ம வந்து அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல, எதுவுமே பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் அரசியலில் வந்துட்டு இதெல்லாம் பண்ணுவானுங்க, சம்மந்தமே இல்லாமல் ஏய் நீ அவன் வீட்டுக்கு போயிருக்கேல, நீ அவன் ஆள், நீ அவனோட ஃப்ரெண்டு, நீ அவன் சொல்கிறதான் வந்துட்டு கேட்ப அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு அப்படின்றது வந்துட்டு வந்துடும். ஸோ அதனால தான் நம்ம வந்து அப்படி ஒரு பேச்சு வந்துடக்கூடாது. இந்தியாவினுடைய அந்த இமேஜ் அப்படின்றது ஒரு மாதிரி நியூட்ரலாக இருக்கணும், வெளியவாது நியூட்ரலாக வந்துட்டு இருக்கணும். ஸோ அப்படி இருக்கணுன்ற காரணத்துக்காக வந்துட்டு நம்ம யுனைடெட் கிங்டம் கிட்ட வந்துட்டு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், ஷேக் ஹசீனாக்காக வந்துட்டு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யுனைடெட் அரப் எமிரேட், சவுதி அரேபியாவையும் ஒரு முக்கியமான ஒரு டெஸ்டினேஷனாக ஷேக் ஹசீனா அசைலம் சீக் பண்ணுவதற்கு ஒரு முக்கியமான இடமா வந்துட்டு பார்த்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்கே அடு அடுத்து அந்த விஷயம் என்ன நடக்க போகுது அப்படின்றது வந்து தெரியல நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான விஷயம் தான் வந்துட்டு நான் சொல்ல வந்தேன். மூணு முக்கியமான விஷயம். ஒன்று வந்து ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பற்றி, அடுத்து வந்து ஃபஸ்ட்டு நான் சொன்ன செய்தி மால்தீவ்ஸ்க்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இப்போது, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஷேக் ஹசீனா அவங்க இந்தியாவில் இருக்கிறது ஒரு முக்கியமான விஷயம். பங்களாதேஷில் அரசியல் மாற்றம் அப்படின்றது பெரிய அளவுக்கு நடந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்து வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் சாரி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த். பாய்.